I'm fine, my friend.
Okay, you working Seychelles?
Yeah, six years working.
Ah, how long working here?
Six years.
Six years. You like Seychelles?
Yeah, I like Seychelles.
Ah, Seychelles people very
Very nice, very friendly, uh, close.
Okay okay thank you Anil.
Yeah, okay.
Okay. Hello நண்பா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேண்ணே.
இங்கே சிசலில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க நீங்கள்?
நான் ஒரு ஆறு வருஷமாக இருக்கேண்ணே.
ஆ, சிசலில் ஒன்றும் பிரச்சனை இல்லையா இங்கே சிசல் வாலாம்?
அதெல்லாம் அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லைண்ணே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா சிசலு.
நல்லா சரி.
ஓகே, நீங்கள் எங்கே சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆ, ஆமாண்ணே, சரவணா டேக்கில் ஒர்க் பண்ணுறேண்ணே.
சரவணா டேக்கர். ஓகே, எப்படி கிரியல் ஃபுட்டெல்லாம் சமைக்கிறீங்களா?
ஆ, ஆமாண்ணே, கிரியல் போட்டு ஆ, ஃபுல்லாக லைக் பண்ணுறாங்கண்ணே.
ஓ, எல்லாம் லைக் பண்ணுறாங்க இந்தியன் சிசல் வாலாம் லைக் பண்ணுறாங்களா இந்தியன் ஃபுட்டு? Okay okay okay. Seychelles லைஃபெல்லாம் எப்படி இருக்குது?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஆ, நல்லா பிடிச்சிருக்குண்ணே. ஜோராக இருக்குது.
சிசல் லைஃப் நல்லா இருக்குது. ஓகே ஓகே. இப்போ ஃபேமிலியோட இருக்கீங்களா?
இல்லை இல்லைண்ணே, ஃபேமிலியோடு இல்லை. ஃபேமிலிலாம் வீட்டில் இருக்கு.
வீட்டில் இருக்காங்க. ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹலோ மகேஷ் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ. இங்கே என்ன சிசல்ஸில் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமாண்ணே.
எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க இங்கே?
ரெண்டரை வருஷம் ஆகுதுண்ணே.
ரெண்டு வருஷமாக இருக்கீங்க. ஓகே, ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்களா இங்கே?
ஆ, ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன்.
வேலையெல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இந்த ஒரு மொழியெல்லாம் கற்றுக்கிட்டீங்களா?
ஆ, பிடிச்சிருக்கு. கற்றுக்கிட்டேன்.
ஓகே, கல்யாணம் ஆகிட்டுங்களா உங்களுக்கு?
ஆயிடுச்சு.
ஆகிட்டுங்க. ஃபேமிலிக்காக ஒர்க் பண்ண வந்திருக்கீங்களா?
ஆமாம், ஃபேமிலியாக.
ஓகே ப்ரோ, ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களா?
ரொம்ப சந்தோஷம்.
ஹாப்பியாக இருக்கீங்களா?
ம்.
Okay bro, thanks bro.
Thanks.
Okay அக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா அதில்?
நல்லா இருக்கேண்ணே.
என்ன அது? எஸ்டிசியா? திருநெல்வேலி.
என்ன இங்கே வந்திருக்கீங்கண்ணே? சிசல் பிடிச்சிருக்குண்ணா உங்களுக்கு?
எனக்கு போயிடுவோம்ப்பா ஊருக்கு.
சிசல் வாலாம் எப்படி அண்ணா? இந்த ஊர் சிசல் வாலாம் உங்கள்கிட்ட எப்படிண்ணா பழகுறாங்க? நல்லா இருக்காண்ணே?
ஆ.
சிசல் வாலாம் நல்லா பழகுறாங்கண்ணே?
ஆ, எனக்கு பிடிக்கல சிசலே.
சிசலே பிடிக்கல. எப்படி ஃபேமிலிக்காக ஒர்க் ஒர்க் பண்ணுறீங்களாண்ணே?
ஆ,
ஃபேமிலிக்காக ஒர்க் பண்ணுறீங்களா, உங்களுக்காக ஒர்க் பண்ணுறீங்களாண்ணே?
எனக்காக தான், தற்காப்புக்காக.
உங்கள் தப்புக்காக.